நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. நிறைய புதிய நண்பர்கள் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான கண்டென்ட் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா, பிரேக் அவுட் ஆக போகிற ஸ்டாக்கு, ஆல்ரெடி பிரேக் அவுட் ஆன ஸ்டாக்கு, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம அந்த கண்டென்ட் உள்ள நிறைய வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். அதுக்கப்புறம் இண்டிகேட்டரை யூஸ் பண்ணி எப்படி நம்ம பை பண்ணலாம், எப்படி செல் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோலாம் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாக் நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா PRICOL. அதை பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு. இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8000 கோடி. எப்போதுமே நம்ம வந்து அந்த ஸ்டாக்கோடைய ரிசல்ட்டும் பார்ப்போம், அந்த ஸ்டாக்கோடைய பேட்டர்னும் பார்ப்போம், அதாவது டெக்னிக்கலும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஸ்டாக்கோடைய ஃபண்டமெண்டல் பார்க்கலாம். ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பரில் 1000 கோடிக்கு மேலே சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. இயர் ஆன் இயரும் குவார்டர் ஆன் குவார்ட்டருமே நல்லாயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டு பாருங்கள், 64 கோடி. இது வரைக்கும் பண்ணாத ஒரு நெட் ப்ராஃபிட்டு 64 கோடி. ஷேர் ஹோல்டர் பேட்டர்ன் நம்ம பார்க்கலாம், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஷேர் ஹோல்டர் பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோட்டர் 38 சேம் தான், சேஞ்சஸ் இல்லை. எஃப்ஐ வந்து பார்த்திங்கன்னா கூட்டியிருக்காங்க, டிஏ வந்து கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. இதோடைய சார்ட் நம்ம பார்த்துடலாம். இப்போ ப்ரீகோலோடைய சார்ட்டு இது வீக்லி சார்ட்டு. வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கருவு பாட்டம் வரைஞ்சிருக்கேன் பார்த்தீங்களா? கருவு பாட்டம் பிரேக் அவுட் பண்ணி ஆல்ரெடி ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது இந்த ஸ்டாக்கு. ஆல் டைம் ஹையை பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. இந்த பார்த்தா தெரியுது, ஆல் டைம் ஹை 500 600 ரூபா ஆல் டைம் ஹை. அதை பிரேக் அவுட் பண்ணி நல்லா ஒரு அருமையான வீக்லி புல்லிஷ் ஹேண்டில் வச்சுருக்காங்க. இது வந்து மேலே ஃபர்தராக அப்பும் பண்ண போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. நீங்கள் உங்கள் வாட்சஸை வச்சு நோட் பண்ணி வைங்க. அடுத்தது நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா SAKSOFT. இந்த ஸ்டாக்கோடைய ரிசல்ட் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், இருந்தாலும் இப்போ மறுபடியும் பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 7.5%. ஐடிஎல்லாம் படுத்து தூங்குது எல்லா ஸ்டாக்கும், லார்ஜ் கேப்லாம். இந்த ஸ்டாக்கு மட்டும் எப்படி தான் மேலே போகுதுன்னே தெரியலங்க, மேலே போயிட்டே இருக்குது. பார்க்கலாம். இதோட ரிசல்ட் பாருங்கள், 258 கோடி சேல்ஸ் நல்லாவே இருக்குது. நெட் ப்ராஃபிட்டு பாருங்கள், அருமையான 36 கோடி. இது வரைக்கும் பண்ணாத ஒரு நெட் ப்ராஃபிட்டு, நல்லா அருமையான ஒரு நெட் ப்ராஃபிட்டு. ஷேர் ஹோல்டர் பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோட்டர் 68 66.68, சேஞ்சஸ் கிடையாது. எஃப்ஐ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைச்சிருக்காங்க, டிஐ கிட்டே கிடையாது, பப்ளிக் கிட்டே இருக்குது. அப்புறம் அதர்ஸுங்கிற வந்து பார்த்தாங்க, அதில் வந்து கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. இதோடைய நம்மளுடைய சார்ட்டை பார்த்துடலாம். SAKSOFT வந்து பார்த்திங்கன்னா வீக்லி சார்ட்டில் பார்த்தா தெரியும். இந்த பாருங்கள், அருமையான ஒரு இது ஒரு டிசெண்டிங் பேட்டர்னில் தான் இது வந்து அந்த ஸ்டாக் வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அந்த டிசெண்டிங் இதை வந்து பார்த்திங்கன்னா பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா இங்கே பாருங்கள், இது பிரேக் அவுட் இந்த மாதிரி நல்ல ஒரு அருமையான புல்லிஷ் கேண்டில் வச்சுச்சுன்னா இது வீக்லி சார்ட்டு மேலே ஃபர்தராக அப்பும் போட்டு வர்றதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. உங்கள் வாட்சிஸில் இந்த ஸ்டாக்கை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுத்த ஸ்டாக்கு. நல்லா வால்யூம் பாருங்கள், நல்லா வால்யூமும் இதாக இருக்குது.
நல்ல ஒரு அருமையான புல்லிஷ் கேண்டில். இந்த ஒரு சப்போர்ட், இந்த ரெசிடென்ஸை வந்து பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. அடுத்தது வந்து இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்தது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச stock Hero Motor. Hero Motor Corp. Hero Motor Corp வந்து பார்த்தீங்கன்னா quarter on quarter sales year on year நல்லாவே அருமையாக கொடுத்துருக்காங்க. 9,000 கோடி. இந்த செப்டம்பரில் பார்த்தீங்கன்னா 12,000 கோடி மேற்கு நல்லாவே அருமையாக இருக்குது. இயர் ஆன் இயர் நல்லாயிருக்கு, குவார்டர் ஆன் குவார்டர் நல்லாயிருக்கு. நெட் ப்ராஃபிட் மட்டும்தான் கம்மியாக இருக்குது. சேல்ஸ் நல்லா அருமையாக கூடியிருக்கு, ஆனால் நெட் ப்ராஃபிட் கம்மியாக இருக்குது. ஆமாம், இயர் ஆன் இயர் பார்க்கும்போது. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டைம் ப்ராஃபிட் வந்திருக்கு லாஸ்ட் குவார்ட்டரில் 900, அதனால கூட இருக்குது. இயர் ஆன் இயர் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 300 கோடிக்கு மேலே சேல்ஸ் இது ப்ராஃபிட் பார்த்துருக்கு கிடச்சிருக்கு நெட் ப்ராஃபிட்டு. ப்ரொமோட்டர் குரூப்பில் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. ப்ரொமோட்டர் அது சேஞ்சஸ் இல்லை, ஒரே ஒரு பர்சன்ட் ஒன்றே ஒன்று குறைச்சிருக்காங்க கொஞ்சோன்ட்டு. எஃப்ஐ வந்து கூட்டியிருக்காங்க, டிஐ வந்து கொஞ்சம் குறைச்சிருக்காங்க, பப்ளிக் ஐயில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இதோடைய சார்ட்டை பார்க்கலாம். Hero Motor Corp NSC இந்த இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா வீக்லி சார்ட்டில் அருமையான ஒரு என்ன சொல்கிறது ட்ரெண்ட் லைன், அதாவது ட்ரெண்ட் லைன் பிரேக்கோட ஒரு கருவு பட்டம் தான் இதுவும் சொல்லலாம். கருவு பட்டம் நம்ம வரைஞ்சிடலாமா? இந்த இருக்குது அருமையான ஒரு கருவு பட்டம் தான் இந்த இதுலேயுமே ஃபார்ம் ஆகிருக்கு, தெரியும் உங்களுக்கு. அருமையான கருவு பாட்டம். இதோட கப்பு வித் ஹேண்டில் பட்டனோட சொல்லலாம், அதை சின்னதாக சொல்லலாம். ஆமாம், ரொம்ப பெருசாக சொல்ல முடியாது, ரொம்ப சின்னதாக சொல்லலாம். இந்த பாருங்கள் இருக்கா, அதை பிரேக் அவுட் பண்ணி இதை பிரேக் அவுட் பண்ணி, அதாவது இங்கேருந்து வர சப்போர்ட்டை பிரேக் அவுட் பண்ணிருச்சு. பண்ணி இந்த இதை வந்து இன்னும் பிரேக் அவுட் பண்ணலை. இது வந்து வீக்லி சார்ட்டு. இந்த லைனையும் பிரேக் அவுட் பண்ணிச்சு. இந்த லைனை பிரேக் அவுட் பண்ணால் அருமையான ஒரு ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது மாதிரி ஒரு அருமையான ஒரு புல்லிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆனிச்சுன்னா சூப்பராக ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த ஸ்டாக்கையும் வாட்ச் லிஸ்ட்டில் வச்சு நோட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஆட்டோ இண்டெக்ஸ் இன்றைக்கி வந்து நல்லா மூவ்மெண்ட் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக்கு 5%. டாடா மோட்டார்ஸ் நம்ம வாங்கியிருக்க ஸ்டாக்கு போர்ட்ஃபோலியோவில் ஏறே ஏறாதுங்க. அங்கே பாருங்கள், நானும் டாடா மோட்டார்ஸ் வச்சிருக்கேன். இன்றைக்கி பார்த்தா 4.5% கீழே இறங்கியிருக்கு. மற்ற ஸ்டாக் எல்லா ஆட்டோமொபைலும் நல்லா மேலே ஏறுதுங்க. இங்கே பாருங்கள், எல்லா மொபைலும் ஆட்டோமொபைல் நல்லா ஏறுது. இந்த டாடா மோட்டார்ஸை மட்டும் ஏன் தான் ஏற மாட்டேங்குதுன்னு தெரியல போங்க. சரி பார்க்கலாம் அடுத்த ஸ்டாக்கு நம்ம என்னன்ட்டு. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ஏத்தர் இண்டஸ்ட்ரீஸ். ஏத்தர் இண்டஸ்ட்ரீஸ் இது ஒரு 11,000 மிட் கேப் உள்ள ஸ்டாக்கு. இதோடைய செப்டம்பர் மாதத்துடைய ரிசல்ட் பாருங்கள், 275 சேல்ஸு, நெட் ப்ராஃபிட் வந்து பாருங்கள் 54 கோடி. நல்லா ஒரு குவார்டரும் குவார்டர் நல்லாயிருக்கு, இயர் ஆன் இயர் நல்லாயிருக்கு. இதோடைய சார்ட்டை நம்ம பார்க்கலாம். ஏத்தர் இண்டஸ்ட்ரீஸ் இந்த இருக்குது ஏத்தர் இண்டஸ்ட்ரீஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட்டில் ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. இங்கே பாருங்கள், அருமையான ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணி மேலே தான் வீக்லி சார்ட்டில் ஹேண்டில் வச்சுருக்காங்க. ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா கீழே பாட்டமில் தான் இது பிரேக் அவுட் ஆகி மேலே போகுது. இதோடைய ஹை வந்து பார்த்திங்கன்னா இந்த இருக்குது ஆல் டைம் ஹையு. ஆல் டைம் ஹைலேருந்து பார்க்க போனால் கூட இங்கேருந்து எத்தனை பர்சன்டேஜ், ஆல்மோஸ்ட் 45% ஆல் டைம் ஹை போனாவே நல்ல ஒரு ப்ராஃபிட்டு. வாட்ச் லிஸ்ட்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் அட்வைசரை கேட்டு முடிய விடுங்க. ஆல்ரெடி ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணி அதுக்கு மேலே தான் க்ளோசிங் வச்சுருக்காங்க. அருமையான ஒரு இது ஏத்தர். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு முக்கியமான ஸ்டாக்கு, மெடிக்கலில் ஃபார்மாவில் ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்டாக்கு, ஒரு பெரிய ஸ்டாக்கு SUN PHARMA. சன் ஃபார்மாவுடைய ரிசல்ட் பார்ப்போம். ஃபஸ்ட்டு செப்டம்பரில் வந்து 14,478 கோடி, இயர் ஆன் இயரோட நல்ல ஒரு 1000 கோடிக்கு மேலே சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. குவார்டர் ஆன் குவார்டர் நல்லாயிருக்கு, இயர் ஆன் இயர் நல்லாயிருக்கு, ரெண்டுமே நல்லாயிருக்கு. குவார்டர் ஆன் குவார்டரில் 1000 கோடிக்கு மேலே சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. இயர் ஆன் இயரும் 1000 கோடிக்கு மேலே சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட் பாருங்கள், அருமையான ஒரு நெட் ப்ராஃபிட்டு 3125 கோடி நெட் ப்ராஃபிட்டு. அருமையான ஒரு நெட் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் பண்ணாத ஒரு நெட் ப்ராஃபிட் SUN PHARMA. ஆமாம், ஷேர் ஹோல்ட் பேட்டர்ன் நம்ம பார்த்துடலாம். ப்ரொமோட்டர் சேம் தாங்க. எஃப்ஐ வந்து கொஞ்சம் விற்றுருக்காங்க, டிஐ வந்து கொஞ்சம் கூட்டியிருக்காங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் வித்தியாசம் தெரியல. ஆமாம், SUN PHARMA இதோட சார்ட்டை நம்ம பார்க்கலாம். டெக்னிக்கல் சார்ட்டு எப்படி இருக்குன்னு சன் ஃபார்மாட்டிக்கல்ஸ் இந்த இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட்டில் அருமையான ஒரு break out, trend line break out. இன்றைக்கி மேலே ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்லிங்லாம் வந்து அதில் தான் ரீடெஸ்ட் பண்ணியிருக்கு பாருங்கள். நல்லா ஆல்ரெடி இது பிரேக் அவுட் ஆகிட்டு அதுக்கப்புறம் ரீடெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அருமையான ஒரு மூமெண்டம் இருக்குது. ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. உங்கள் அட்வைசரை நீ கேட்டுக்கங்க, வாட்ச் லிஸ்ட்டை நோட் பண்ணி வைங்க. ஆமாம், அருமையான இது ஒரு ஸ்டாக்கு SUN PHARMA. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து இந்த ஸ்டாக் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். IIFL FINance. இது ஆல்ரெடி ரிசல்ட்டு பார்த்துருக்கோம். நல்ல ரிசல்ட்டு தான் அது. பத்தத்திரி 418 கோடி, நல்ல ஒரு அருமையான ஒரு ப்ராஃபிட்டு, நெட் ப்ராஃபிட்டு. இதோடைய சார்ட்டை நம்ம பார்த்துடலாம். IIFL FINANCE weekly சார்ட்டில் பாருங்கள். நம்ம அந்த பாருங்கள் வீக்லி சார்ட் பார்த்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்வர்ஸ் ஹெட் அண்ட் ஷோல்டர், அதாவது ஹெட் அண்ட் ஷோல்டர் இப்படி ஒன்று வரும். என்ன சொல்கிறது, two type of head and shoulder வரும். இது வந்து ஹெட்டு, இது ஒரு ஷோல்டரு, அதுக்கப்புறம் இல்லை சாரி இது ஒரு ஷோல்டர், அதுக்கப்புறம் இது ஒரு ஹெட்டு, அதுக்கப்புறம் இது ஒரு ஷோல்டர்னு சொல்லுவாங்க. அதே இது திருப்பி போட்டிங்கன்னா வந்து இன்வர்ஸ் ஹெட் அண்ட் ஷோல்டர்னு சொல்லுவாங்க இதை. ஆமாம், அந்த இதுதான் இதில் ஃபார்ம் ஆயிருக்கு. நம்ம ஆல்ரெடி இதை கப்பு வித் ஹேண்டில் மாதிரி பார்த்துருந்தோம். ஆனால் இந்த பக்கத்தில் உள்ள நம்ம பார்க்கல. இங்கே பாருங்கள், அருமையாக இதை பிரேக் அவுட் பண்ணி மேலே அருமையான ஒரு மூமெண்ட் இருக்குது. சூப்பரான ஸ்டாக். இந்த வருங்க ஒரு டோஜி மாதிரி இதாக இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் கரெக்டாக இருக்குது. ஆல்ரெடி பிரேக் அவுட் ஆயிடுச்சு. இன்னும் கூட ஃபர்தராக மேலே போகும். இதை பிரேக் அவுட் ஆனிச்சா கூட இன்னும் ஃபர்தராக நல்ல ஒரு அப்பு மூமெண்ட் இருக்கும். இது வீக்லி சார்ட்டுங்க, நான் வச்சுருக்கிறது வீக்லி சார்ட்டு. இப்படி ஒரு க்ளோசிங் வச்சுச்சுன்னா நல்லா அருமையாக மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆல் டைம் ஹை போயிட்டு அதுக்கப்புறம் ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த ஸ்டாக்கையும் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் நோட் பண்ணி வைங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பியூசி ஸ்டாக்கு. எல்லாருக்குமே தெரியும் இந்த ஸ்டாக்கும் நல்லா ரிட்டர்ன் கொடுத்த ஸ்டாக்கு HUDCO. இதோடைய ரிசல்ட்டு பார்க்கலாம். இதோட ரிசல்ட்டு பாருங்கள், செப்டம்பரில் 3219 கோடி, அருமையான ஒரு சேல்ஸு. நெட் ப்ராஃபிட் பாருங்கள் 710 கோடி. லாஸ்ட் குவார்ட்டரோடையும் லாஸ்ட் இயரோடையும் நல்லாவே அருமையான ஒரு நெட் ப்ராஃபிட்டு. ப்ரொமோட்டரில் வந்து president of India same. FI வந்து கொஞ்சம் குறைச்சிருக்காங்க, ரொம்ப நல்ல இது. அதுக்கப்புறம் டிஐஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 0.5% மேலே கூட்டியிருக்காங்க. இதோடைய சார்ட்டை நம்ம பார்க்கலாம்.
HUDCO இந்த பாருங்கள், HUDCO இது ஒரு அருமையான பிரேக் அவுட்டுக்கு ரெடியாக இருக்குது. இதை பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா ஒரு 248க்கு மேலே பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா நல்லா ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அருமையான ஒரு புல்லிஷ் ஹேண்டில் இது பண்ணியிருக்கு. வீக்லி சார்ட்டில் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு நல்ல ஒரு புல்லிஷ் ஹேண்டில். இந்த இதையும் வாட்ச் லிஸ்ட்டில் நோட் பண்ணி வைங்க. அடுத்தது நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா INOX WIND. இதோடைய ரிசல்ட் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். INOX WIND நல்ல ரிசல்ட்டை கொடுத்தா அந்த ஸ்டாக்கு வந்து மேலே போகவே இல்லைங்க. ஆப்பர்ச்சுனிட்டிக்காண்டி வந்துகிட்டு இருக்குது, பார்ப்போம், வாங்கலாம். லாங் டேர்ம் கூட நம்ம ஹோல்டு பண்ணலாம் அந்த ஸ்டாக்கு. நிறைய நான் ஆல்ரெடி 2 டைம் இந்த ஸ்டாக்கில் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கேன். 1000 கோடிக்கு மேலே வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. குவார்டர் ஆன் குவார்டர் நல்லாயிருக்கு, இயர் ஆன் இயர் நல்லாயிருக்கு. பாருங்கள், ப்ராஃபிட் நெட் ப்ராஃபிட் பாருங்கள், 121 கோடி, அருமையான ஒரு நெட் ப்ராஃபிட்டு. ஆமாம், கடனை பாருங்கள், கடனை குறைச்சிருக்காங்க பாருங்கள். 2400 2600 கோடிலேருந்து 2400, 2000 கோடி, 1500 கோடி, இப்போ 1000 கோடிக்கு வந்துருச்சு. ரிசர்வில் வந்து பாருங்கள், 5000 கோடிக்கு மேலே வச்சுருக்காங்க. கையில் நல்லா காசு வச்சுருக்காங்க. ஆமாம், ப்ரொமோட்டர் வந்து 40 அதே சேம் தான், சேஞ்சஸ் கிடையாது. எஃப்ஐயில் வந்து கொஞ்சோண்டு குறைச்சிருக்காங்க, ஆனால் நல்லா எஃப்ஐ ஹோல்டு பண்ணுறாங்க. டிஐ வந்து கூட்டியிருக்காங்க. பப்ளிக் கையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அருமையான ஒரு ஸ்டாக்கு. லாங் டேர்முக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் அந்த ஸ்டாக்கை. உங்கள் அட்வைசரை கேட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், லாங் டேர்ம் சப்போர்ட்டு 135. இங்கே பாருங்கள், ஒரு அருமையான டிமாண்ட் ஜோனு. அங்கே தான் இந்த ஸ்டாக் வந்துகிட்டு இருக்குது பாருங்கள். எத்தனை டைம் இந்த டிமாண்ட் ஜோனில் வந்துருக்கு பாருங்கள். 1 2 பாருங்கள், 3 4 5 6 7 8 9 டைமுங்க. மறுபடியும் இங்கே வரலாம், இல்லை இங்கே இருந்தே இப்படியோட பிரேக் அவுட் பண்ணி போகலாம். அருமையான ஸ்டாக்கு. லாங் டேர்முக்கு இந்த ஸ்டாக்கை ஹோல்டு இது பண்ணலாம். ஒரு அருமையான ஸ்டாக்கு. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு 7 company: INOX WIND, HUDCO, IIFL finance, SUN PHARMA, Ather, HERO MOTOR, SAKSOFT, PRICOL எல்லா கம்பெனியோடையும் வீக்லி சார்ட்டை பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா கம்பெனியோடைய செப்டம்பர் மாதம் குவார்ட்டரும் அதோடைய லாஸ்ட் இயர் குவார்ட்டரும் நம்ம பார்த்துருக்கோம். எல்லா கம்பெனியும் அருமையான ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இது எல்லாமே உங்கள் வாட்சில் நோட் பண்ணிக்கோங்க. வாங்கலாமா வேணாமான்னு உங்கள் அட்வைசரை கேட்டுக்கோங்க. நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து எஜுகேஷனல் பர்பஸ் ஒன்லி தான். இன்னொரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி மக்களே.